வணக்கம். ஜோதிடத்தில் குருவிற்கு இணையாக அடுத்த ஒரு சுபகிரகமாக சொல்லப்படக்கூடிய அமைப்பு சுக்கிரனுக்கே உண்டு. சுக்கிரன் அதிக சுபத்துவமாக அதிக வலிமையோடு இருக்கும்போது ஒரு ஜாதகர் செல்வ செழிப்பாக ஆடம்பர வாழ்க்கையையும் நல்ல திருமண வாழ்க்கையையும் நல்ல லைஃப் பார்ட்னரையும் அவங்களால அனுபவிச்சு வாழ முடியும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ரிஷபத்தில் ஆட்சி வீட்டாகவும் துலாம் வீட்டில் இருக்கும்போது மூலத்திரிகோண வலிமையிலையும் மீனத்தில் இருக்கும்போது உச்ச பலத்தோடையும் இருக்கிறார். எந்த விதத்திலும் சுக்கிரன் நீச்சம் பெறாமல் இருக்கும்போது மிக நல்ல விதமான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். நீச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ஜாதகருக்கு பணப்புழக்கத்தை பெரும்பாலும் குறைத்து தருவார். ஏன்னா லிக்விட் கேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பணப்புழக்கத்திற்கு காரக கிரகமே சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை அமைப்புகள்ல பணப்புழக்கம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். சுக்கிரன் பொதுவாக 4ஆம் இடத்தில் தனித்து அமரும்போது திக்பலத்தோடு நல்ல அமைப்பாக இருக்கிறார். அவங்களுக்கு நல்ல வீடு, வாகனம், நிலம் போன்ற அமைப்புகள் மிக சௌபாகிய அமைப்புகள் ஏற்படக்கூடிய விஷயம் உண்டு.